இருக்கிறார்கள். எனவே நமக்கு நன்மை தான் நாளை மறுமையிலே பயன் தரக்கூடியதாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் மறுமை நாள் அல்லாஹு தஆலா நன்மை தீமையை கண்டிப்பாக எடை போடுவான். நம்ம சொர்க்கத்துக்கு போகணுமா நரகத்துக்கு போகுமா என்பதை தீர்மானிக்கக்கூடியது நம்முடைய நன்மைகளும் நம்முடைய ஈமானும் தான். எனவே எந்த அளவுக்கு நாம் அல்லாஹ்வுக்கு விருப்பமான காரியத்தை, அல்லாஹ் விரும்புகிற காரியத்தை, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன சின்ன விஷயமாக இருந்தாலும் நாம் அதை கடைபிடிக்க வேண்டும். இதன் மூலியமாக நம்முடைய நன்மையினுடைய தராஸ் அதிகரிக்கப்படும். ஃபஅம்மா மன் சகுலத் மவாசினுஹு ஃபஹுவ ஃபி ஈஷத்தின் ராதியா. எவர்களுடைய நன்மையினுடைய தராசு அதி கனத்து விடுகிறதோ, நன்மை தான் அதிகமா வேணும். மறுமையில நாம செய்கிற ஒவ்வொரு காரியங்களும் பயன் தரக்கூடியதா எடை போடும் போது நம்முடைய நன்மையின் அல்லாஹ்விடத்துல நன்மையினுடைய தராசு அதிகமாக இருந்தா நிம்மதியான வாழ்க்கை அல்லாஹ் மறுமையில கொடுப்பான், சுருக்கத்துல இருப்போம். அதே போல நேரத்தில் ஃபமன் சக்குலத் மவாசினு ஃபஅம்மா மன் ஹஃபத் மவாசினு ஃபஉம்முஹு ஹாவியா. எவருடைய நன்மையுடைய தராசு இல்லாம நன்மை குறைந்து போய் பாவ சுமை அதிகமாயிடுச்சுன்னா அவர்களுக்கு நரக நெருப்பு தான் என்று அல்லாஹ் தஆலா எச்சரிக்கிறான். அதை விட்டு அல்லாஹ் நம் அனைவர்களையும் காப்பாற்ற வேண்டும். நாம் அனைவருமே இந்த பயணத்தினுடைய முழு நோக்கத்தை அறிந்திருக்கிறோம். யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும். எங்களுடைய முழு நோக்கமும் நாளை மறுமை நாங்கள் எல்லாம் நீ விரும்புகின்ற அந்த சொர்க்கத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய பயணத்தின் முக்கிய நீயத்தாகவும் குறிக்கோளாகவும் இருக்கிறது யா அல்லாஹ். எனவே எங்களுடைய எல்லா அமல்களையும் நீ ஏற்று நன்மையினுடைய தராசை கனப்படுத்தக்கூடிய பாக்கியத்தை குடியா அல்லாஹ் என்று நாம் கேட்க வேண்டும். பிரார்த்தனையை பொறுத்தவரை அல்லாஹ்விடத்தில் நாம கேட்டுக்கிட்டே இருக்கணும், நமக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம். ஏன்னா அல்லாஹ் நாடு, அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லாமல் எதுவுமே இந்த உலகத்தில் நடக்கப் போவதில்லை. மறுமையில் அல்லாஹ் நாடினால் தான் நாம் சொர்க்கத்திற்கு செல்ல முடியும். எனவே அன்பிற்குரியவர்களே, வெறும் அமல் மட்டும் இருந்தால் சொர்க்கத்திற்கு சென்று விட முடியாது. அல்லாஹ்வுடைய கருணை வேணும். அல்லாஹ் கருணை செய்யணும், கிருபை செய்யணும். அதால தான் எப்பயும் அல்லாஹ் கேட்கிறான், ரப்பி கஃபிர் வர்ஹம் வ அன்த கைரு ராஹிமீன். நபிக்கு அல்லாஹ் சொல்லி கொடுக்கிறான், ஒரு ரப்பி ரஹம் வ அன்த கைரு ராஹிமீன். இறைவா, நீ எனக்கு கருணை காட்டுற அல்லாஹ், கிருபை செய்தியா அல்லாஹ், கிருபை செய்பவர்கள் எல்லாம் மிக மேலானவன் நீ என்று நபிக்கு அல்லாஹ் தஆலா குர்ஆனின் மூலமாக கற்றுக் கொடுக்கிறான் என்று சொன்னால் நாம் ரப்பிடத்திலே எப்பொழுதும் கேட்கணும், ரப்பி ரஹம், யா அல்லாஹ் கிருபை செய்த அல்லாஹ், கருணை காட்டுற அல்லாஹ். நாம் அமல் செய்தாலும் அந்த கருணை, அந்த அமல் மீது இறைவன் கருணை காட்டும் கிருபை செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் நாம் சொர்க்கத்தை அடைய முடியும். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் விருந்தினர்களே, நாம் அல்லாஹ்வை அதிகம் அதிகம் நினைவு கூறுவோம், நபியின் மீது ஸலவாத்தை கூறுவோம். இருக்கக்கூடிய காலங்கள் நேரங்களில் நாம் நம்முடைய நாவை இறை திக்ரோடும் இறை நினைவோடும் இறைவன் விரும்புகின்ற வார்த்தைகளை மட்டுமே பேசக்கூடிய மக்களாக நம்மை நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் நாவின் மூலமாக மிகப்பெரிய நன்மை அடைய வேண்டும். இந்த நாவுதான் மனிதரை நரகத்தினுடைய வாசல் வரை கொண்டு போய் தள்ளக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆபத்து என்பதையும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்தார்கள். ஒரு தோழர் அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், எனக்கு நீங்கள் வசியத்து செய்யுங்கள் என்று சொன்ன உடனே அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட கேட்கிறாங்க, யா அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, மன் நஜாத், வெற்றி என்றால் என்ன, எப்படி வெற்றி பெறுவது என்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, அம்சிக் லிசானக், உன்னுடைய நாவை கட்டுப்படுத்திக் கொள், உன்னுடைய நாவினால் அல்லாஹ்வுக்கு விரும்பிய வார்த்தையை பேசு, அல்லாஹ்வை நினைவு கூறு, நபியின் மீது ஸலவாத்தை கூறு, அல்லாஹ்வினால் அருளப்பட்ட இறைவேதமாகிய குர்ஆனை நேரங்கள் கிடைக்கும் பொழுதெல்லாம் ஓதிக்கொண்டே இருங்கள், குர்ஆனை ஓதுங்கள், உங்களுக்கு நாளை மறுமையில் மண்ணறையில் உங்களுக்கு ஒளிமயமாக இருக்கும். மறுமையில் அந்த குர்ஆன் உங்களுக்காக பரிந்துரை செய்யும், பேசும். நாளை மறுமையில் நமக்கெல்லாம் பயன் தரக்கூடிய அந்த வேதம் ஆகிய திருமறை குர்ஆனை இந்த பூமியில் இருக்கின்ற பொழுது நாம் ஓத வேண்டும். எதைதான் நம்ம நாவை கட்டுப்படுத்துவதன் மூலமாக நிச்சயமாக ஆபத்திலிருந்து காப்பாற்றப்படுவோம் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் விருந்தினர்களே, நம்மளால் இயன்ற அளவிற்கு அல்லாஹ் தாலாவுக்கு விருப்பமான காரியங்களை செய்வோம். நல்ல ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் நாம் இபாதத்துகளிலே கவனம் செலுத்துவோம், இறை நினைவு திக்ர் கூறுவோம், நபியின் மீது ஸலவாத்து கூறிக்கொண்டே இருப்போம். இன்ஷா அல்லாஹ் நாம் அடையக்கூடிய அந்த மஸ்ஜித் குபாவில் இறங்குவோம். இன்ஷா அல்லாஹ் இரண்டு ரக்காய் தொழுவோம், தஹஜ்ஜுத் மஸ்ஜிதுடைய இரண்டு ரக்காய் தொழுவோம். இன்ஷா அல்லாஹ் உம்ராவுடைய நன்மையை நமக்கு அல்லாஹ் தஆலா வழங்க இருக்கின்றான். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த பயணத்தை சிறப்பாக்கி தந்தால் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.